வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். பிரசார்பாரதி ஆகாஷ்வாணி அகில இந்திய வானொலி, சென்னை. ஃபைல் நம்பர் 16/RNU/AIR/Chennai/PTC/2025. தேதி 1/12/2025. சென்னை மற்றும் கரூர் பகுதிகளுக்கு பகுதி நேர செய்தியாளர்கள் தேவை. அகில இந்திய வானொலியில் சென்னை மற்றும் கரூர் மாவட்டங்களில் பகுதி நேர செய்தியாளர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. திருத்தி அமைக்கப்பட்ட நெறிமுறைகளின்படி ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றுவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. www.newsonair.gov.in என்ற இணையதளத்தில் பிடிசி தலைப்பின் கீழ் நெறிமுறைகள் உள்ளன. இதற்கான விண்ணப்ப படிவங்களை மேற்கண்ட இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தங்கள் குறித்த விவரங்களை கையெழுத்திட்டு அண்மையில் எடுக்கப்பட்ட புகைப்படத்துடன் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 31/12/2025. முகவரி: ஹெட் ஆஃப் ஆஃபீஸ், ஆகாஷ்வாணி அகில இந்திய வானொலி நிலையம், காமராஜர் சாலை, மயிலாப்பூர், சென்னை, பின்கோடு 600004. நேரில் தொடர்புக்கு தொலைபேசி 044 246 70 110. திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை வார நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. விண்ணப்பங்கள் வந்து சேர கடைசி நாள் 31/12/2025. முகவரி: ஹெட் ஆஃப் ஆஃபீஸ், ஆகாஷ்வாணி அகில இந்திய வானொலி நிலையம், காமராஜர் சாலை, மயிலாப்பூர், சென்னை 620004. நேரில் தொடர்புக்கு தொலைபேசி 044 246 70 110. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.